السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களுக்கு அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய ரிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த பொழுது அவையில் இருந்த ஒரு தோழர் கேட்டார், மதஸ்ஸா, எப்பொழுது உலகம் அழியும் என்று கேட்டார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறார்கள். கேட்டவர் மீண்டும் கேட்டார், மதஸ்ஸா, எப்பொழுது உலகம் அழியும் என்று கேட்டார். அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாகவே இருக்கிறார்கள். மீண்டும் அந்த தோழர் நினைத்துக் கொண்டார், நாம் கேட்கக்கூடிய கேள்வி அது அனாதியானதை நினைத்துக் கொண்டு மீண்டும் கேட்டார், மதஸ்ஸா, எப்பொழுது உலகம் அழியும் என்று கேட்டார். மூன்று தடவை அமைதியாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், எப்பொழுது உலகம் அழியும் என்று கேட்கிறாயே, உலகம் அழிந்தால் இறைவனை சந்திக்க வேண்டியிருக்கிறதே, அப்படி இறைவனை சந்திக்கிற உலகத்தில் என்ன அமல் இருக்கிறது என்று கேட்டார்கள். என்ன நல்ல காரியம் செஞ்சு வச்சிருக்கிற, உலகம் எப்போ அழியும் கேட்கிறியப்பா அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் கேட்டார். ஆனால் அவர் சஹாபி அல்லவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழம் இருந்ததன் காரணமாக அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், ஃபர்தான வணக்கங்களை வணக்கங்களை விட மேல்மிச்சமான அமல் என்னிடத்தில் எதுவும் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கிறது. இன்னி உஹிப்பு, உங்கள் மீது எனக்கு அதிகம் நேசம் இருக்கிறது என்று சொன்னார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு நீ இருப்பாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற ஹதீஸை நமக்கு ஹதீஸ் கிரந்தங்களில் காணப்படுகிறது. எதற்கு சொன்னவர்கள் என்று சொன்னால், அந்த சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நாளைக்கு மறுமைன்னு நிகழ்ந்துருச்சு அப்படின்னா, உலகம் அழிஞ்சிருச்சுன்னா நீ அல்லாஹ்வை போய் சந்திக்கணுமாப்பா, உன்ட்ட என்ன அமல் இருக்குன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்கிட்ட ஃபர்தான வணக்கங்களை தவிர மேல்மிச்சமான அமல் அமல்கள் எதுவும் என்னிடத்தில் இல்லை என்று சொன்ன பொழுது சொல்லிட்டு சொல்றாரு, என்கிட்ட ஒன்னே ஒன்று மேல் மிச்சமா இருக்கு, என்ன அப்படின்னா உங்கள் மீது பாசம் மட்டும் என்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ யார் மீது பாசம் கொண்டிருக்கிறாயோ அவரோடு நாளை சொர்க்கத்தில் இருப்பாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நபியின் நேசம் எந்த அளவுக்கு அவசியத்திலும் அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சஹாபாக்களை பொறுத்தவரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தார்கள். அந்த நேசத்தின் காரணமாகத்தான் ஐந்து நேர தொழுகைகளை சரியான முறையில் நிறைவேற்றினார்கள். நோன்பை நோட்டார்கள், ஜக்காத்தை கொடுத்தார்கள், ஹஜ்ஜை செய்தார்கள் என்பது மட்டுமல்ல, போர்க்களம் என்று வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் சமிக்கை காமித்தால் காமித்தால் போதும் அவர்கள் தன் உயிரை நீப்பதற்கு கூட தயாராக இருந்தார்கள். காரணம் என்று சொன்னால், நபியின் நேசம் அந்த அளவுக்கு அவர்கள் மீது அனாதியானதாக இருந்ததன் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சுட்டி காமித்தாலும் அதை செய்வதற்கு தயாராக இருந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. உங்க நமக்கெல்லாம் தெரியும், சௌபான் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரம் வந்து வருகிறார். பெருமானார் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இரவு நேரம் உறங்க உறங்கக்கூடிய நேரம் கடந்து செல்கிறது. நபி கேட்டாங்க, வீட்டுக்கு போலையாப்பா, தூங்க வேண்டாமா அப்படின்னாங்க. அவர் விடைபெறுவதற்கு மனம் இல்லாமல் விடைபெற்று வீட்டுக்கு செல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டு விட்டு தன் தேவையை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் படுக்கிறார்கள். படுக்க சென்றால் இந்த சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரை விட்டு பிரிந்து தன் வீட்டுக்கு செல்கிறார். படுத்து புரளுகிறார், உருளுகிறார். அக்கம் பக்கத்தில் மனைவி படுத்திருக்கிறார்கள், குழந்தைகள் படுத்திருக்கிறார்கள். ஆனால் என்னதான் சுத்தி முத்தி சொந்த பந்தங்கள் படுத்திருந்தாலும் உறக்கம் வர மறுக்கிறது. உடனே எழுகிறார். எழுந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சற்று நேரம் பேசலாமே என்று புறப்பட்டு வீட்டுக்கு வருகிறார். நபியின் வீடோ கதவு பூட்டியிருக்கிறது. சௌபான் ரலியல்லாஹு நினைக்கிறார்கள், பெருமானார் வீட்டை கதவை தட்டி விடலாமான்னு யோசிக்கிறார். ஒருவேளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கண்ணயர்ந்து விட்டால் அவர் நாம் எப்படி எழுப்புவது, அது சரியில்லை என்று சொல்லி மீண்டும் தன் வீட்டுக்கு செல்கிறார். படுக்கிறார். மனைவி மக்கள் எல்லாம் சுற்றி படுத்திருக்கிறார்கள். தூக்கம் வர மறுக்கிறது. எழுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு இப்பொழுதாவது ஏதாவது தேவைக்கு வெளிவந்திருக்க மாட்டார்களா என்று பெருமானார் வீட்டை தேடி வருகிறார். கதவு பூட்டியிருக்கிறது. இரவெல்லாம் இப்படி தன் வீடும் பெருமானார் வீடுமாக அலைந்து கொண்டே இருக்கிறார். கடைசி ஒரு விதத்துக்கு முடிவுக்கு வந்து விட்டால் ஃபஜ்ருக்கு எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு எழத்தானே போகிறார் என்று சொல்லி ஃபஜ்ர் நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை திறந்து பள்ளிவாசலுக்கு வரலாம் என்று சொல்லி திறந்து பார்த்தால் சௌபான் ரலியல்லாஹு தஆலா வீட்டு வாசல் நின்று கொண்டிருக்கிறார். இரவெல்லாம் தூங்கவில்லை, கண்களெல்லாம் அது நிறம் மாறிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்துட்டு கேட்டாங்க, சௌபான் என்ன ஆனது, ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, யார சொல்லுதா, நான் இந்த உலகத்தில் உங்களை விட்டு பிரிந்து சென்றேன், படுத்தால் எனக்கு தூக்கம் வர மறுக்கிறது, இங்கேயே எனக்கு தூக்கம் வர மறுக்கிறது என்று சொன்னால் மறுமை நினைத்து பார்க்கிறேன். ஒருவேளை அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று சொன்னால் சொர்க்கத்தில் ஒரு சாதாரண இடத்தில் இருப்பேன், நீங்களோ உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். அப்பொழுது உங்களை நான் எப்படி பார்க்க போகிறேன்? ஒருவேளை எனக்கு சொர்க்கம் இல்லை என்று விட்டால் நான் எங்கோ ஒரு பாதாள குழியில் இருப்பேன், நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள், எப்படி பார்க்க போகிறேன் என்று நினைப்பு எனக்கு வந்துவிட்டது. எனவே உங்களை விட்டு என்னால் பிரிய முடியவில்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்தவுடன் சஹாபாக்கள் பலரும் சொல்கிறார்கள், எங்களுக்கு அன்றைக்கு பெருநாள் போன்றிருந்தது. காரணம் சொன்னார். உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள், நான் ரசூலை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன், உஸ்மானை நேசிக்கிறேன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர்களை நேசிக்கிறேன் என்று சொல்லி தன் பிரியத்துக்குரிய மக்களை மக்களை குறித்து சஹாபாக்கள் சத்தமிட்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்கிற அளவிற்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களை, இன்றைக்கு உங்களையும் என்னையும் பள்ளிவாசல் உட்கார வைத்திருக்கிறது என்று சொன்னால் நபியின் நேசம் இருந்ததன் காரணமாகத்தான் உட்கார்ந்திருக்கிறோமே தவிர நபியின் நேசம் இல்லை என்று சொன்னால் நாம் எங்கே இருப்போம் என்று நமக்கு தெரியாது. இன்றைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தொழுகை அஞ்சு நேரம் கடமையாக்கி இருக்கிறான், போய் தொழுவுங்க, ஃபஜ்ர் தொழுதா அன்னைக்கு உங்க நல்ல நாள் அப்படின்னு சொன்னதுனால அந்த நபியின் அந்த ஓசை நம்முடைய காதில் விழுந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஃபஜ்ரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் நபியை நேசிக்கிறோம் என்பதை அர்த்தத்தில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மோமின்களை, நபியின் நேசம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த கடலில் கிடக்கக்கூடிய கட்டை போன்று, கடல் ஒரு கட்டையை தூக்கி போடுங்களேன், அந்த கட்டை அது மிதங்கித்தான் இருக்கும். என்னதான் நீங்க அலை அடித்தாலும் அலைக்கு மேல் கட்டை மிதங்குமே தவிர கட்டை என்றைக்கும் உமிழ்த்தப்படாது. ஒருவேளை திடீரென்று சுனாமி வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த சுனாமி வந்தால் கடல் கொந்தளிக்கும். அப்படித்தானே? எவ்வளவு உயரத்தில் அது அலை உயர்ந்தாலும் கட்டை உயருமே தவிர கட்டை என்றைக்கும் தாழப்போவதில்லை. இது போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருக்கிற காதல் என்பது, அன்பு என்பது ஒரு மரக்கட்டையை போன்று. எந்த அளவுக்கு தான் நாம் பாவமான உலகத்தில் நாம் மூழ்கி இருந்தாலும் நாம் பெருமானார் மீது கொண்டிருக்கிற அன்பு இருக்கிறதே, எப்படி சுனாமியே வந்தாலும் கட்டை கடலுக்குள் அமிழப் போவதில்லை, அது உயரத்தான் போகிறது. அதுபோன்று நபி நேசம் இடத்தில் இருந்தது சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் நம்மை பாவத்தை விட்டு பாதுகாப்பான் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் மறுமனை மறுமையிலும் நம்மை ஜெயசீலர்களாக மாற்றும் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, ஒரு மனிதன் தீயை பற்ற வைக்கிறான், அந்த தீயைக்குள் எதுவும் விழுந்துவிடக் கூடாது என்று சொல்லி அவன் நின்று கொண்டு பறவைகள் வருகிற போது தடுக்கிறான், எல்லாம் செய்கிறார். ஆனால் சில பூச்சிகள் அதையும் மீறி கீழே விழுகிற பொழுது அவன் நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்வது போன்று பெருமானார் உதாரணம் சொல்லி சொல்கிறார்கள், இந்த உம்மத்தை நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன், அவர்கள் தடுப்பதற்கு பாதுகாப்பதற்காக முயற்சிக்கிறேன், ஆனால் என்னையும் மீறி சிலர்கள் நெருப்புக்குள் விழுந்து விடுகிறார்கள், நான் என்ன செய்ய முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நபியின் நேசம் என்று சொன்னால் உலகத்தில் நாம் ஜெயசீலர்கள் தான், மறுமையும் ஜெயசீலர்கள் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபியை நேசிக்க வேண்டும், நேசத்தின் வெளிப்பாடுதான் மௌலுது ஷெரீஃபும் மீலாதும் கொண்டாடுவது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோன்று வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.